எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கு நாம energeticworld YouTube சேனல்ல நம்முடைய வாழ்க்கையில் சுபிட்சம் உண்டாக புரட்டாசி மூன்றாவது சனிக்கிழமையில் எப்படி தளிகையிட்டு எந்த மந்திரம் சொல்லி வழிபாடு செய்ய வேண்டும் என்பதை பார்க்கலாம். நம்ம energeticworld YouTube சேனல்ல வர பதிவுகள் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம energeticworld YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்தில் இருக்க பெல் சிம்பல் கிளிக் பண்ணிட்டு அதுல ஆளுங்கிற நோட்டிஃபிகேஷனையும் டச் பண்ணுங்க. அப்பதான் நான் அப்லோட் பண்ற வீடியோஸ் எல்லாம் உடனுக்குடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க இப்போ வீடியோக்குள்ள போகலாம். புரட்டாசி மாதம் என்றாலே perumal வழிபாடுதான். இந்த மாதத்தில் திருப்பதி ஏழுமலையானை வழிபாடு செய்வது பலருடைய வழக்கம். முடிஞ்சவங்க திருப்பதிக்கு போயிட்டு நேர்ல சுவாமி தரிசனம் பார்த்துட்டு வருவாங்க. முடியாதவங்க வீட்டிலேயே ரொம்ப எளிமையான முறையில் திருப்பதி பெருமாளை வழிபாடும் செய்வாங்க. குறிப்பாக புரட்டாசி எல்லா சனிக்கிழமைகளிலும் பெருமாளுக்கு thaligai போட்டு வழிபாடு செய்வதையும் வழக்கத்திலும் வச்சிருப்பாங்க. புரட்டாசியின் மூன்றாவது சனிக்கிழமையில் பெருமாளுக்கு mavilakku போட்டு வழிபாடு செய்யணும். இந்த நாள் navaratri யோடு இணைந்து வருவதோடு இதற்கு இன்னொரு சிறப்பும் கூட இருக்கு. அதனால இந்த முறையில் பெருமாளை வழிபாடு செய்தாலே வீட்டில் 16 செல்வங்களும் தன்னால பெருகும். பெருமாளின் அருளால் துன்பங்கள் அனைத்தும் விலகி ஓடும் என்பதும் நம்பிக்கையாகவும் இருக்கு. புண்ணியமான புரட்டாசி மாதம் பாதி கடந்தும் போயிடுத்து. இந்த ஆண்டு புரட்டாசி மாதத்தின் ஆரம்பத்திலேயே மகாலய பட்சமும் ஆரம்பித்தது. மகாலய பட்சம் முன்னோர்கள் வழிபாட்டிற்குரிய நாட்கள் என்பதாலேயே அந்த நேரத்தில் மற்ற தெய்வங்களுக்கான பிரதான வழிபாடுகள், விரதங்கள் இருக்கக்கூடாது என்பது சாஸ்திரங்கள் சொல்லும் நியதி. புரட்டாசி மாதத்தின் முதல் 2 சனிக்கிழமைகளும் மகாலய பட்ச காலத்தில் அமைஞ்சிருந்தது. இதனால முதல் சனிக்கிழமையில் மட்டுமே சிலர் thaligai போட்டு வழிபாடும் செய்திருப்பாங்க. இப்போ மகாலய பட்சம் நிறைவடைந்த பிறகு புரட்டாசி மாதத்தின் மூன்றாவது சனிக்கிழமை அக்டோபர் 5ஆம் தேதி வருது. இந்த நாளில் பெருமாளுக்கு mavilakku போட்டு கட்டாயமாக வழிபடணும். இப்படி பெருமாளுக்கு வீட்டிலேயே mavilakku போட்டு வழிபாடு செய்தாலே வீட்டில் இருக்கும் கஷ்டங்கள் படிப்படியாக குறையவும் ஆரம்பிக்கும். தீய சக்திகள் எதுவுமே நெருங்காது. பில்லி சூனியம் செய்வினை பாதிப்புகள் இருந்தாலும் அது நீங்கும். பெருமாளின் அருள் நமக்கு பரிபூரணமாக கிடைக்கும். புரட்டாசி மூன்றாவது சனிக்கிழமையில் பெருமாளுக்கு எப்படி mavilakku தீபம் போட்டு என்ன மந்திரம் சொல்லி எந்த முறையில் வழிபாடு செய்தா வீட்டில் சுபிட்சம் பெருகும் என்பதையும் இப்ப பார்க்கலாம். புரட்டாசி மூன்றாவது சனிக்கிழமையில் காலையில் எழுந்து குளித்துவிட்டு வழக்கம் போல விரதத்தை ஆரம்பிக்கணும். அதற்கு பிறகு பெருமாளுக்கு tulasi மலர்களால் அலங்காரம் செய்து அவருடைய படத்திற்கோ அல்லது சிலைக்கோ முன்பாக ஒரு இலை போட்டு அதில் பச்சரிசி மாவு, வெல்லம், ஏலக்காய், நெய் கலந்து அதற்கு மத்தியில் குழி அமைத்து அதில் கொஞ்சமாக நெய் விட்டு தீபம் ஏற்றி வைக்கணும். இந்த விளக்கை மற்ற விளக்குகளைப் போல கொஞ்ச நேரம் எரிந்ததுமே குளிர வைக்கவும் கூடாது. இது தானாக குளிரணும். mavilakku ஏற்றிய பிறகு govinda govinda என்று எத்தனை முறை முடியுமோ அத்தனை முறை govinda நாமம் சொல்லணும். இதனால திருப்பதி பெருமாளின் அருள் கடாட்சம் நம்முடைய வீட்டில் நிறைந்து இருக்கும். இந்த ஆண்டு புரட்டாசி மூன்றாவது சனிக்கிழமை சுவாதி நட்சத்திரத்தோடு இணைந்தே வருது. சுவாதி நட்சத்திரம் என்பது லக்ஷ்மி நரசிம்மருக்கு உரிய நட்சத்திரம். அதனால பெருமாளுக்கு mavilakku ஏற்றுவதோடு கருப்பு sundal நைவேத்தியமாக படைக்கணும். ஒரு சொம்பில் பானகம் வைத்தும் வழிபாடு செய்யணும். அதற்கு பிறகு ஓம் லக்ஷ்மி நரசிம்மாய நமக என்ற மந்திரத்தை 108 முறை சொல்லி பன்னீர் ரோஜாவால் அர்ச்சனை செய்து வழிபடணும். லக்ஷ்மி நரசிம்மரை சுவாதி நட்சத்திரம் அன்று இந்த முறையில் வழிபட்டாலே நம்முடைய வீட்டில் லக்ஷ்மி கடாட்சம் பெருகும். நரசிம்மரின் அருளால் துன்பங்கள் பயம் விலகும், ஆரோக்கியம் தைரியம் பெருகும், ஆபத்துகள் நெருங்காது, சந்தோஷமான சுபிட்சமான வாழ்க்கையும் அமையும். புரட்டாசி மூன்றாவது சனிக்கிழமை navaratri யின் மூன்றாவது நாளோடு இணைந்தே வர்றதுனால மாலையில் வீட்டில் golu வைத்தாலும் சரி வைக்கலைனாலும் சரி வீட்டில் விளக்கேற்றி கட்டாயம் வழிபாடு செய்யணும். நைவேத்தியமாக கருப்பு சுண்டலோடு mochchai யை வைத்து படைக்கணும். அதோடு பானகமும் சேர்த்து வைக்கணும். அந்த பிரசாதத்தை குறைந்தது எத்தனை பேருக்கு முடியுமோ அத்தனை பேருக்கு தானமாக கொடுக்கணும். அக்கம் பக்கத்தில் இருப்பவர்களுக்கு சுண்டலோடு பானகத்தையும் பிரசாதமாக கொடுக்கலாம். golu வச்சிருக்கிறவங்க வெற்றிலை பாக்கு வைத்து லக்ஷ்மி நரசிம்மருக்கு படைத்த 2 ரோஜாக்களையும் சேர்த்து கொடுக்கலாம். இது நம்முடைய வீட்டில் லக்ஷ்மி நரசிம்மரின் அனுகிரகத்தை எப்பொழுதுமே நிரந்தரமாக இருக்கவும் செய்யும் என்ற தகவலோடு இந்த பதிவையும் நிறைவும் செய்கிறேன்.